அதிபயங்கரமான தாக்குதலை ஈரான் இஸ்ரேல் மேல் செய்திருக்கிறது. மிக மிக குறுகிய கால அளவில் சுமார் 400க்கும் மேற்பட்ட மிசைல்களை இஸ்ரேல் மீது ஏவி இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏவுகணை தடுப்பு தளவாடங்கள் அனைத்தும் செயலிழந்து நின்றதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பலமுறை இது முயற்சி செய்திருந்தாலும் இப்போது மிகப்பெரிய சேதத்தை இஸ்ரேலில் ஏற்படுத்த ஈரானால் இயன்றிருக்கிறது என்று சொல்கிறார்கள். வாருங்கள், என்னவென்று பார்ப்போம். மிக குறுகிய நேரத்தில் ஈரான் 400க்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேலில் குறுகிய நேரத்தில் செய்திருக்கிறது. இஸ்ரேலின் இராணுவ மையங்கள் உள்கட்டமைப்புகளையும் தகர்க்கும் லட்சியத்துடன் தான் பலாஸ்டிக் மிசைல்களை அனுப்பி ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. மிக நவீனமான திறன் கொண்ட ஏவுகணை எதிர்ப்பு தளவாடங்கள் இஸ்ரேலிடம் இருக்கிறது என்றாலும் ஒரு எல்லை வரைத்தான் மிசைல்களை தடுக்க முடிந்திருக்கிறது இந்த தளவாடங்களால். தடுத்தாலும் ஒரே சமயத்தில் பல ஏவுகணைகள் பாய்ந்து வந்ததால் இந்த எந்திரங்களே மிக குழப்பங்களுக்கு உள்ளாகி ஓரளவுக்கு தடுத்திருக்கிறது. இஸ்ரேலின் ஏவுகணை தடுப்பு தளவாடங்களால் அனைத்தையும் தடுக்கவும் இயலவில்லை. சில இஸ்ரேலுக்குள் பாய்ந்து அதிக சேதத்தை இஸ்ரேலுக்குள் ஏற்படுத்தியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பலவும் தடுக்க இயன்றதால் மரணத்தின் எண்ணிக்கையும் நஷ்டத்தின் அளவும் ஓரளவேனும் குறைக்க இயன்றதாகவும் சொல்லப்படுகிறது. இஸ்ரேல் எதிர்பார்த்ததை விட அல்லது அனுமானித்ததை விட தாக்குதல் பலமாகவும் கடுமையான சேதத்தை விளைவித்ததாகவும் இருப்பதாக சொல்கிறார்கள். அவர்கள் நினைத்த அளவு மிசைல்களை தடுக்க இயலாமல் போனதும் ஒரு பெரிய நஷ்டம் என்று சொல்கிறார்கள். குறுகிய கால அளவில் பல நூறு ஏவுகணைகள் ஒரே சமயத்தில் வந்து தாக்கியதால் நவீன தளவாடங்களும் திணறி இருக்கிறது. இஸ்ரேலின் உயிர் சேதமும் அதிகம் என்று சொல்கிறார்கள். சரியான கணக்குகள் தற்போது தெரியாது என்றாலும் பொறுத்திருந்துதான் அவை கணக்குகள் தெரியும் என்று சொல்கிறார்கள். உளவு அமைப்பான மொசேதின் மையம் உட்பட பலவும் லட்சியமாக வைத்துத்தான் ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அதாவது இராணுவ மையங்கள் மட்டுமல்ல, உளவு மையங்கள் என மிக முக்கியமான பகுதிகளையும் கட்டிடங்களையும் குறியாக வைத்துத்தான் ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஹிஸ்புல்லா ஏற்கனவே இஸ்ரேலை தாக்கியிருந்தாலும் அதன் மூலமும் சிறு சேதங்கள் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டாலும் ஓரளவு சமாளித்துக் கொண்டிருந்த வேளையில்தான் அதிலும் இப்போது இந்த தாக்குதலும் நடந்திருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு முன்னெச்சரிக்கை அளித்திருக்கிறது. ஏனென்றால் ஈரான் தாக்குதலுக்கு திட்டமிடுகிறது, எனவே எச்சரிக்கையாக இருக்கும்படி அமெரிக்கா முன்னெச்சரிக்கை அளித்து ஒரு சில மணி நேரங்களிலேயே இந்த தாக்குதல் நடத்தியிருப்பது மிக கொடுமையானது என்கிறார்கள். இதை பற்றி பிரிட்டன் கருத்தும் வெளியிட்டிருக்கிறது. அதாவது இது ஒரு பொறுப்பற்ற செயல் என்று அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறது. அதே சமயம் இஸ்ரேலின் செயல்பாட்டிற்கான பதிலைத்தான், இஸ்ரேலின் கோபத்திற்கான பதிலைத்தான் நாங்கள் கொடுத்திருக்கிறோம் என்று ஈரான் அதிபரும் சொல்லியிருக்கிறார். ஆனால் அதிக உதவி இஸ்ரேலுக்கு அளிப்பது சம்பந்தமாக அமெரிக்கா முடிவு செய்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ட்ரம்ப் ஒரு பக்கம் விமர்சித்து ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்கிறார். அதாவது இவ்வளவு பெரிய தாக்குதல் இஸ்ரேல் மீது நடத்தப்பட்டிருந்த போது கூட போதுமான அளவு பொறுப்போடு அமெரிக்கா தலையிடவில்லை என்று அவர் விமர்சித்திருக்கிறார். ஒரே சமயத்தில் பல கூட்டாக ஏவுகணைகள் வந்து தாக்கியதால் தான் தடுப்பு தளவாடங்கள் கூட குழம்பி பலவும் தடுக்க இயலாமல் போனதும், தடுக்க இயலாமல் போன ஏவுகணைகள் நாட்டிற்குள் புகுந்து சேதத்தை விளைவித்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். இஸ்ரேலின் கட்டிடங்கள், சாலைகள் என உள்கட்டமைப்பை ஒரு வழி செய்திருக்கிறது இந்த தாக்குதல். மட்டுமல்ல, மக்கள் வாழும் நகர பகுதிகளில் நல்ல சேதம் ஏற்பட்டிருக்கிறது, பலவும் சிதைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு அதனுடைய புகைப்படங்களோ வீடியோங்களோ காட்ட இயலாது என்பதும், ஒரு எல்லை வரைத்தான் காட்ட முடியும் என்பதாலும் காட்ட இயலாது என்பதுதான் உண்மை. இதனிடையே இரண்டு தீவிரவாதிகள் அக்டோபர் 7 நடந்தது போன்று நேரடியாக உள்ளே புகுந்து சாதாரணக்காரர்களை கூட வெடிவைத்து கொன்றதும் நடந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஈரானின் இந்த செயல்பாடு அமெரிக்காவையும் இழுத்து உள்ளே விட்டுவிடுமோ என்று உலக நாடுகள் பயப்படுகின்றன. பயங்கரமான சண்டையாக மாறுமோ என்ற பயமும் நிலவுகிறது. இஸ்ரேலில் இந்த தாக்குதல் நடந்ததை தொடர்ந்து காசாவிலும் ஈரானிலும் ஈராக்கிலும் சிரியாவிலும் லெபனானிலும் உட்பட அனைத்து பகுதிகளிலும் மக்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்திருக்கிறார்கள். இது இஸ்ரேலை மீண்டும் உசுப்பி விடும் என்றே தோன்றுகிறது. இதுபோன்ற நடவடிக்கைகள் எதிரியை மீண்டும் உசுப்பும் என்று உணராமல் இவர்கள் செய்து அதனுடைய வீடியோவும் வலைதளங்களில் பரவி வருவதாகவும் சொல்கிறார்கள். இஸ்ரேல் இதை பார்த்து மிக பெரிய நடவடிக்கை எடுக்குமானால் நிலைமை என்ன ஆகும் என்ற அச்சமும் நிலவுகிறது. இது பெரும் போராகாமல் தாக்குதலோடு நின்றால் பரவாயில்லை. இரு நாடுகளுக்கும் உலகிற்கும் அதுதான் நல்லது. அதை மீறினால் நிலைமையை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த பிரச்சனையில் அமெரிக்காவின் தலையீடும் ஈடுபாட்டையும் பொறுத்துத்தான் போரின் நகர்வுகள் இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். எதா இருந்தாலும் உலக அளவில் இது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பெரும்போராக மாறிவிடுமோ என்ற பயம் எல்லா நாடுகளுக்கும் இருக்கிறது. ஒரு போர் என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. உரிமைக்காக போராடுகிறோம் என்று சொன்னாலும் இதில் பல பிரச்சனைகள் ஒளிந்திருப்பதால் மிகப்பெரிய இழப்புகளை அண்டை நாடுகளுக்கும் இது ஏற்படுத்தும் என்பதும் மிக குறிப்பிடத்தக்கது. இனி என்ன நடக்கப் போகிறது என்ற அச்சம் நிலை நிற்கும் போதே இப்போது ஈரான் ஒரு கோரிக்கை இந்தியாவிடம் வைத்திருக்கிறது. அதாவது முதலில் இந்தியாவிற்கான ஈரானின் அம்பாசிடர் இதை சொன்னார் என்றால், இப்போது ஈரான் அதிகாரப்பூர்வமாக பேர் குறிப்பிட்டே சொல்லியிருக்கிறது. அதாவது இந்தியாவின் பிரதமர் திரு மோடி அவர்கள் இதில் தலையிட வேண்டும், இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், இதற்கு ஒரு சமாதான நிலையை உருவாக்க வேண்டும் என்று ஈரான் கோரிக்கை வைத்திருக்கிறது. சிறிது நாட்களுக்கு முன்பு இஸ்ரேலின் இந்திய தூதர் இந்த கோரிக்கையை முன்வைத்திருந்தார். அதாவது இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன், ஈரான் போன்ற நாடுகளுடனான பிரச்சனைக்கு இந்தியா தலையிட்டு, இந்திய பிரதமர் தலையிட்டு இதில் ஒரு தீர்வு காண வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இப்போது ஈரானின் அம்பாசடர் முதலில் குறிப்பிட்டார் என்றால், தற்போது அதிகாரப்பூர்வமாக ஈரான் கோரிக்கை வைத்திருக்கிறது. ஏற்கனவே ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்குமான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இந்தியா தலையிட்டு ஒரு சமாதான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் நிலையில் ஈரான் தற்போது இந்திய பிரதமரை துணைக்கு அல்லது இந்திய பிரதமரின் கனிவை எதிர்பார்க்கிறார் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் நிலை உலக அளவில் இன்று எங்கு இருக்கிறது, இந்தியாவை எந்த அளவுக்கு மற்ற நாடுகள் நம்புகிறது என்பதற்கும் இது ஒரு பெரு உதாரணம்தான். அனைத்தும் நன்மையிலேயே முடியும் என்றும் நாம் எதிர்பார்ப்போம்.